Praise the Lord, hallelujah. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த அருமையான காலை வேளையிலும் தேவ சமூகத்துக்கு வந்த உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசுவின் நேற்று நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை அடியேன் வாசிக்கிறேன். கிறிஸ்துவனுடைய பாடுகள் எங்களிடத்தில் பெருகுகிறது போல கிறிஸ்துவினாலே எங்களுக்கு ஆறுதலும் பெருகுகிறது. ஆமென், ஹல்லேலூயா. பவுல் தன்னுடைய எக்ஸ்பீரியன்ஸான வாழ்க்கையை சொல்லுகிறார். நான் அனுபவித்த காரியம் என்னன்னா, எங்களுக்கு ஆறுதல்கள் ஆண்டவர் இன்னும் அதிக அதிகமாக எங்களுக்கு தருகிறார். பாடுகள் எவ்வளவு தூரம் வருகிறதோ அதை காட்டிலும் எங்களுக்கு ஆறுதலும் அதிகமாய் வருகிறது என்று அவர் சொல்லுகிறார். ஆமென், ஹல்லேலூயா. கிறிஸ்துவின் நிமித்தம் பாடுகள் பட்டா நிச்சயமாய் அவர் ஆறுதல் செய்வார். பாருங்களேன், இப்போ பாடுகள் நிறைய இருக்கு. ஆண்டவருக்காக பாடுபடாம சும்மாவே இந்த உலக பிரகாரமான காரியங்களுக்கு பாடுபடுறோம், தப்பான வார்த்தைகளை பேசுறோம், அதனால 4 பேர் அடிக்கிறாங்க, பாடுகள் ஆயிடுது. இல்லைன்னா நம்ம தவறுதலான சில காரியங்களை நம்ம செய்கிறோம் அப்படின்னா நம்மளை நிறைய பேர் ஒதுக்கி வைக்கிறாங்க, இவங்க சரியில்லை, இவங்க தப்பாக காரியம் செய்கிறாங்க, அதனால இவங்க வேண்டாம் அப்படின்னு ஒதுக்குறாங்கன்னா, அந்த மாதிரியான பாடுகள் உலக பிரகாரமாக நான் தப்பாக நடந்து நம்ம தப்பாக நடந்ததுனால சில பிரச்சனைகள் வரும், சில விஷயங்கள் நடக்கும், அப்போ அங்கே பாடுகள் வரும், யாரும் நம்மளை சேர்த்துக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட நேரங்களில் ஆண்டவர் நமக்கு ஆறுதல் தருவாருன்னா இல்லை. நீங்கள் தப்பான முறையில் பாடுகளை அனுபவிக்கிறீங்க, நீங்கள் தப்பான விஷயத்தை விதைக்கிறீங்க, அந்த காரியத்தில் பாடுகள் வந்தால் அதில் ஆறுதல் அல்ல. வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, கிறிஸ்துவனுடைய பாடுகள் என்னிடத்துல. அவர் சொல்றாரு, அவரை குறித்து சொல்றார், பவுல் தன்னை குறித்து சொல்லுகிறார், கிறிஸ்துவுக்காக நான் ஜீவிக்கிறேன், கிறிஸ்துவுக்காக நான் பிரசங்கிக்கிறேன், கிறிஸ்துவுக்காக தான தர்மங்களை பண்றேன், கிறிஸ்துவுக்காக என் வாழ்க்கை முழுவதும் அர்ப்பணிச்சிருக்கிறேன். அப்ப நான் கிறிஸ்துவுக்காக ஓடும் பொழுது அநேகர் எனக்கு விரோதிகளா மாறுகிறாங்க. இந்த காரியம், இந்த விஷயம் எனக்கு பாடுகளாய் மாறணும் என்றால் என் பாடுகளை கர்த்தர் அறிவார். ஆமென், ஹல்லேலூயா. அருமையான பிள்ளைகளே, ஆறுதல் தருகிற தேவன் அவர் உங்களுக்கு ஆறுதல் தருவார். உண்மையாய் அவரை நோக்கி பார்க்கிற முகங்களை கர்த்தர் வெட்கப்படுத்த விட மாட்டார். நீங்க எங்கெல்லாம் வெட்கப்பட்டு எங்கெல்லாம் நீங்க அவமானப்பட்டு தலகுனிறீங்களோ அந்த இடத்துல கிறிஸ்துவ நிமித்தமா பாடுபடுற அந்த பாடுகள்ல கர்த்தர் உங்களை இரட்டத்தனையே ஆசீர்வதித்து நடத்த அவர் வல்லவராய் இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. பாருங்க, ஏன் இந்த பாடுகளை ஆண்டவர் அனுமதிக்கிறார், ஏன் இவ்விதமான உபத்திரவத்துல நம்மளை அனுப்புகிறார், நடத்துகிறார் அப்படின்னா, தேவனாகிய கர்த்தர் நம்மளை காரணம் இல்லாம அதுக்குள்ள கொண்டு போல, காரணத்தோட தான் கொண்டு போறார். பாருங்க, அதுல தொடர்ந்து வசனம் எல்லாம் 4வது வசனம் வாசிச்சோம்னா, தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிற ஆறுதலினாலே நாங்கள் தேவனால் ஆறுதல் பெற்றுக்கொண்டுகிறோம். பாடுகள் வந்தது, ஆறுதல் பெற்றுக்கொண்டோம். இந்த பாடுகள் ஏன் அனுமதித்தார் அப்படின்னா, எங்களை மாதிரி நிறைய பேர் பாடுபட்டிருப்பாங்க, உபத்திரவப்பட்டிருப்பாங்க. ஸோ திராணி அவங்க அதுலேருந்து வெளில வர திராணி இல்லாதவங்களா இருப்பாங்க. அப்பேற்பட்டவர்களுக்கு எங்களை சாட்சியாய் முன்னிறுத்தி அவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் சொல்லும் விதமாக என் தேவனாகிய கர்த்தர் இந்த பாதையில் எங்களை நடத்தினார். ஆமென், ஹல்லேலூயா. அன்பான தேவ ஜனமே, தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு கிருபைகளை அருளுகிறார். அவர் சொல்லுகிறார், உங்களுக்கு நான் ஆறுதலை பெருக பண்ணுவேன், கிருபைகளை பெருக பண்ணுவேன் என்று. ஆமேன். அது ஒரு நாளும் குறைந்து போவதில்லை. அதனால நீங்கள் கிறிஸ்துக்குள்ள பாடுபடுகிறது எவ்வளோ பாடுபடுகிறோ அதை காட்டிலும் அதிக அதிகமாய் ஆறுதலும் நீங்கள் அடைவீர்கள், ஆறுதலும் பெறுவீர்கள் என்று என் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். ஆமேன், ஹல்லேலூயா. ஸோ விசேஷமாக நம்ம ஏசாயால ஒரு வசனத்தை நம்ம வாசிக்கிறோம் பாருங்க. 66, 15, 14 வசனங்கள் எல்லாம் நம்ம வாசிக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் நமக்கு ஆறுதல் செய்கிறவர். அப்படி மாத்திரம் அல்ல, வசனம் சொல்லுது, இடுப்பில் வைத்து சுமக்கப்படுவீர்கள், முழங்காலிலே வைத்து தாலாட்டப்படுவீர்கள், ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல என் தேவனாகிய கர்த்தர் உங்களை தேற்றுவார் என்று. ஆமென், ஹல்லேலூயா. தேவனாகிய கர்த்தர் தேற்றி ஆறுதல் அடை செய்து உங்களை வழிநடத்த அவர் வல்லமுள்ள தேவனாயிருக்கிறார். இந்த வசனங்கள் எல்லாம் ஒவ்வொன்றும் நம்மை குறித்து அவ்வளவாய் கர்த்தர் பேசுகிறார் பாருங்க. அதனால் நீங்க என்ன உபத்திரவப்பட்டுட்டு இருக்கீங்களோ, இந்த பிரசங்கத்தை கேட்கிறவங்க யாரெல்லாம் எந்தெந்த பிரச்சனையில ஆண்டவரே நான் உண்மையா இருந்தேன், நான் நீதியா தான் நடந்தேன், ஆண்டவரே என்கிட்ட எந்த ஃபால்ட்டும் இல்லை, எனக்கு தெரிஞ்சு நான் பர்ஃபெக்டா தான் இருக்கேன், ஆனா இந்த உபத்திரவத்தை என்னால் தாங்க முடியல, இந்த பிரச்சனைகள் ஏன் நீங்க வந்து எனக்கு அனுமதிச்சிங்கன்னு புலம்பிக்கிட்டு இருந்தீங்கன்னா என் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். அவர் உங்களை சுமக்கிறவர், அவர் உங்களை தூக்கி சுமந்து வழி நடத்துவார், உங்களுக்கு ஆறுதலையும் தேறுதலையும் கட்டளையிடுவார். என் தேவனாகிய கர்த்தர் உங்களை சாட்சியாக நடத்துவார். நாம் படுற உபத்திரவம் அநேகருக்கு சாட்சியாய் மாறும். அநேகர் சாட்சி அடைந்து உங்கள் நிமித்தமாய் அநேகர் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பார்கள். அதனால எல்லா காரியத்தையும் தேவனிடத்துல ஒப்பு கொடுங்க, ரிலாக்ஸா இருங்க. பிரச்சனையா உபத்திரவமா தேவனுக்கு தெரியாம உங்க வாழ்க்கைக்குள்ள ஒண்ணுமே வராது. ஸோ அனுமதித்துட்டார். அனுமதித்தவர் யோபுவின் வாழ்க்கையில மிகப்பெரிய காரியத்தை செய்தார். அந்த உபத்திரவ பாதையில் அவரை ஒப்பு கொடுத்தார், அனுமதித்தார். அந்த அனுமதியும் பெற்றுக்கொண்ட யோபு உபத்திரவ வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருந்த போது, தேவனை நோக்கி சார்ந்திருந்த போது இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தோடு மகிழ்ச்சியாய் அவரை கடந்து போக செய்தார். அந்த தேவன் உங்களையும் அப்படிதான் நடத்த போகிறார். ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். நீங்க எதை குறித்தும் கவலைப்படாதீங்க. நீங்க பாடுகள் இருந்தீங்கன்னா ஆறுதலும் பெருகுகிறது. கர்த்தர் உங்களை அவர் சுமந்து கொண்டு நடத்தி கொண்டிருக்கிறார். இரட்டத்தனையை ஆசீர்வதிப்பார். ஆமென். இப்பொழுது அடியேன் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். அன்பு ரட்சகா, இந்த அருமையான வேளையில கூட கர்த்தாவே, யாரெல்லாம் பாடுகளோடு ஆண்டவரே எனக்கே இந்த வியாதியின் பாடு, எனக்கே இந்த ஆண்டவரே பலவீனமான சூழ்நிலைகள், எனக்கே ஆண்டவரே இந்த பண பிரச்சனைகள், எனக்கே ஆண்டவரே இந்த பாடுகளை அனுமதிச்சிங்க, எனக்கு ஆண்டவரே என்னால் நிம்மதியாக வீட்டில் ஜெபிக்க முடியல, எனக்கே இந்த பாடுகள் ஆண்டவர் நான் ஏன் இப்படி உடைந்து போய் உட்காண்டிருக்கேன், எனக்கே ஆண்டவரே இந்த பாடுகள் கலக்கத்தோடு இருந்தீங்கன்னா என் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். நீதியின் தேவன் உங்களுக்கு ஆறுதல் செய்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை இரட்டத்தனையாய் ஆசீர்வதிப்பாராக. இந்த வேளை பலவீனமான சரீரத்தை பலனான சரீரமாய் ஆசீர்வதிப்பீராக. எல்லா வியாதி விக்கிரங்களையும் பலவீனத்தை இயேசு நாமத்தில் சபித்து கட்டுகிறேன். சுகபல ஜீவனை கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதியும். போகும்போதும் வரும்போதும் கிருபையாய் காத்துக்கொள்ளும், பத்திரப்படுத்தும். இயேசுவின் நாமத்தினாலே இந்த பிரசங்கத்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். Praise the Lord. God bless you.